பக்கத்தினيان எல்லாரோட கேள்விகளும் ஒரே மாதிரி இருக்க பச்சத்தில நான் காமனாவே விளக்கம் கொடுக்க விரும்பறோம். ஏனா நிர்வாகத்தின் அது நிர்வாகத்தின் ஒரு நபரா தான் நான் முன்னாடி நின்னு பேசிட்டு இருக்கேன். சோ நாங்க வந்து தேவஸ்தானத்துக்கு சப்ளை பண்ணது ஜூன் ஜூலை மாதத்துல நாங்க அம்ச்சிறோம். கண்டினியூஸா அப்ப நடந்தது இரண்டு மாதங்கள் தொடர்ந்து அமைச்சிருக்கோம் அதுக்கு அடுத்து வந்து இப்போ நம்மளோட நெய் அங்க போறது கிடையாது. சரிங்களா? நம்ம அனுப்புறது கிடையாது இப்போ இப்ப திருப்பி வந்து கம்பெனி மேல கம்பெனி நேமை யூஸ் பண்ணி எங்களோட நேமை யூஸ் பண்ணி ஒரு ரிப்போர்ட் வந்துட்டு இருக்கு அதுல எங்கேயுமே எங்க கம்பெனி நேம் இல்லை பட் ஆனா விஷயங்களை வச்சு பேசுறத வச்சு அதே மாதிரி சொல்றீங்க இன்னொன்னு எங்களோட தயாரிப்புல குறை இருக்கு இந்த மாதிரி பண்றாங்க அப்படின்னு நீங்க வெளி வெளிப்படுத்துறத பட்சத்துல இருந்ததுன்னா எங்களோட ப்ராடக்ட்ஸ் நெய் எல்லா இடத்துலையும் இருக்கு எல்லா இடத்துலையும் எங்கள் ப்ராடக்ட்டை நீங்க எடுத்து டெஸ்ட் பண்ணலாம் ஜென்யூனிட்டி அதோட நம்பகத்தன்மையும் அதோட தரத்தனையும் எந்த குறைபாடும் இருக்காது என்னென்ன எல்லாம் எங்க மேல குற்றங்கள் வந்து இந்த நிறுவனம் தான் இந்த நிறுவனத்தின் தயாரிப்புன்னு சொல்றாங்க அது எதுவுமே நாங்க முழுமையா வெளிப்படுத்துற நீங்க ப்ராடக்டே எடுத்து டெஸ்ட் பண்ணாலே எல்லாத்திலையுமே நீங்க தெரிஞ்சுக்கலாம் அது தன்மையை வந்து நீங்க தெரிஞ்சுக்கலாம் இருபத்தஞ்சு வருஷத்துக்கு மேல இந்த துறையில நாங்க இருக்கோம் இந்த மாதிரி எங்களோட தயாரிப்புகள்ல எந்த எந்த இடத்துலயுமே வந்து இப்படி வந்து ப்ராஜெக்ட் ஆனது கிடையாது வெளிப்படுத்தினது கிடையாது சோ இதுக்கு என்ன விளக்கமோ என்னமோ பாத்துக்கலாம் எவ்வளவு ப்ரடக்ஷன்ல பாயிண்ட் சப்ளை பண்ணியிருக்கோம் அதுல வந்து அப்படின்னா நம்மளோட ப்ரொடக்ஷன் சொன்ன மாதிரி வந்துட்டு ஷாப்ல எல்லா ஷாப்லயுமே வந்து நம்மளோட கீ ப்ராடக்ட் அவைலபிள் இருக்கு இப்ப ஓப்பன் வந்து நார்மலும் வந்து கேட்டதுக்காக வந்து சொல்றோம் சாம்பிள்ஸ் வந்து எங்க வேணாலும் கலெக்ட் பண்ணிக்கீங்க என்னை பேர் லேப் ரிப்போர்ட் நம்மகிட்ட இருக்கு திருப்பதி டிடிடிக்கு சாம்பிள்ஸ் அனுப்புறப்பையும் நாங்க வந்து என்னை லேப் ரிப்போர்ட்டோட தான் அனுப்பியிருக்கோம் அது எந்த ஒரு டிவியேஷன்ஸுமே இல்ல இப்போ நீங்க வந்து சாம்பிள் தான் அனுப்ப தயாரிக்கிறதே நீங்க அனுப்புவீங்களா

ப்ராடக்ட் தயாரிக்கிறதுக்கே நெய் அனுப்பப்பட்டிருக்கு ஆர்டர் எடுக்கப்பட்டது அனுப்பப்பட்டதுதான் ஆனா அதுக்கப்புறம் இப்ப நாங்க அனுப்புறது கிடையாது அத்தனை நாங்க ஒருத்தர்ல அதுல நிறைய பேர் இருக்காங்க நிறைய பேர் இருக்காங்க நாங்க அனுப்புனது மட்டுமே கிடையாது நிறைய பேர் இருக்காங்க நாங்க அனுப்புனது ஒரு பாயிண்ட் ஒரு சதவீதம் கூட அதுல அடங்காது ஒருத்தரோடது கிடையாது நாங்க ஒவ்வொரு தடவை அனுப்பும் போதும் பண்ணிருக்கோம் அதுக்கப்புறம் அவங்க சொன்ன பிறகும் நாங்க பண்ணிருக்கோம் தெளிவான பதில்கள் எங்க இருக்கு தர ரீதியா எங்க சரியான ஆதாரங்கள் இருக்கு அவங்க எடுத்துக்கு அமைச்சிருக்கும் வகுப்பு படித்தவரா நீங்கள் நீங்களும் மத்திய அரசு பணியில் சேரலாம் எஸ் எஸ் சி நடத்தும் எம் டி எஸ் தேர்வில் பங்கேற்று வெற்றி வாகை சூடுங்கள் சன் ஐஏஎஸ் அகாடமி நடத்தும் எஸ் எஸ் சி தேர்வுக்கான பயிற்சியில் இன்றைய இணைந்து பயிற்சி பெறுவீர் வெற்றி பெறுவீர் தொடர்புக்கு டபுள் நைன் டூ ட்ரிபிள் ஜீரோ ஒன் செவன் த்ரீ செவன் த்ரீ ட்ரிபிள் ஒன்